கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். உபதேசம் பெற்றவர்கள் உபதேசம் பெறாதவங்க காலில் யார் வேணா யார் காலில் விழலாம், தப்பே இல்லை. யார் வேணா யார் காலில்னா விழலாம். என்ன காரணத்துக்காக காலில் ஊறுறோம் அப்படின்றது தெரிஞ்சிச்சேன்னா யார் காலிலையும் யாருனும் விழலாம். அந்த உபதேசம் வாங்கினாரு, உபதேசம் இல்லை. தாய் தந்தை அப்படின்னாக்கா விழலாம். என்னை படைச்சாங்க, அவங்க அறிவு இல்லை, அறிவு இருக்குது, படி பெரிய ஆள் அதெல்லாம் கிடையாது. அவங்க பியூனா வேலை செய்கிறாரு, நம்ம கலெக்டர் ஆகிட்டோம். ம் அம்மா அப்பா அம்மா அப்பா தான், தகுதி இருக்குது. அவங்க காலில் என்ன பண்ணலாம்? விழலாம். குரு அவன் சின்னவன் பெரியவன் வயசானவன் கிழவன் அதெல்லாம் இல்லை, ஜாதி அது இதெல்லாம் கிடையாது. மாதா பிதா குரு இந்த மூணு பேர் காலில் என்ன பண்ணலாம்? நண்பன் காலில் விழலாம். நண்பர் காலில் விழலாம். என்னோட சின்னவனாகவும் இருக்கலாம், பெரியவனாகவும் இருக்கலாம். ஏன்னா ஆபத்து காலத்தில் எனக்கு உதவுவான், இல்லை உதவி கேட்கறதுக்காக. உதவி கேட்கிறவர் உதவி கொடுக்குறவருக்கு காலில் விழலாம். உதவி பெறுபவர் உதவி பெற்றுட்டாலும் காலில் விழலாம். இப்படி ஒரு உதவி செஞ்ச அப்படின்ட்டு என்ன பண்ணலாம்? காலில் விழலாம். இது இத்தனை காரணங்களால் நீங்கள் காலில் விழலாம். சில பேர் காலில் ஒருத்தே வாரி விடுறதுக்காக இருக்கும். வெளியே பெருசாக பேசிட்டு உள்ளே போய் காலில் விழுவான். என்கிட்ட ஒருத்தர் முதல்ல பாபு இன்னைக்கு வரைக்கும் மண்ணால் மறக்கவே முடியாது. காலில் வந்து ஏந்து தயவு செய்து விவேகானந்தரை பற்றி பேசாதீங்க. காலில் வந்து என்ன என்ன பண்ணுறீங்க? அப்படி கூட காலில் விழலாம். பேசாதீங்க நேர் விவேகானந்தரை பற்றி பேச நிறைய விவேகானந்தர் பேசி பேச மாட்டாங்க வச்சிங்களா? ஏன்? அதனால யார் வேணா யார் காலைன்னா எதனா ஒரு காரணம் தான் வந்துக்கலாம். காலில் ஊற்றுனால ஒன்றும் அசிங்கமெல்லாம் ஆகிட மாட்டீங்க. அதனால நீங்கள் வந்து உங்கள் மதிப்பெல்லாம் குறையாது. ஊர் உங்கள் காலை பொறுத்து இருக்குது. நீங்கள் எவ்வளோ மட்டமான ஆள் காலில் ஊந்தா கூட நீங்கள் ஒன்றும் உங்கள் மதிப்பு இழக்க மாட்டீங்க. கோயிலுக்கு போய் பாருங்க, இல்லை அங்கே கொடி மரத்தில் ஊந்து ஊந்து ஏந்துங்கிறானுங்க, அதுக்குன்னு மரியாதை இல்லாமல் போயிட்டாங்க. இங்கன்னா நீங்கள் ஆள் காலில் ஊந்தீங்கன்னா ஒரு நியாயம் இருக்குதுங்களா? ஒன்றுமே இல்லை, ஒரு கொடி மரம் இல்லை, அப்படி சாஷ்டாங்கமாக ஊந்து ஏந்துக்கிறான். அவனை யாருன்னா மதிக்காம போயிட்டீங்க. வர தெம்பா வர போகிறான் ஊந்து ஏந்த உடனே என்னடா எங்கடா ஊந்துனே தெரில அவனுக்கு. ஆ பிரச்சனை கிடையாது, ஊருது தப்பே கிடையாது. ஏந்துங்கண்ணா எப்போ தப்பு கிடையாது. ஏந்து பின்னா ஊந்தே கெடு பண்ணால் தான் தப்பு. ஏந்து பின்னா யார் காலில் விழலாம்? நல்ல கணவன் மனைவி காலில் விழலாம், நல்ல மனைவி கணவன் காலில் விழலாம், நல்ல புள்ள அப்பா காலில் விழலாம், நல்ல அப்பா புள்ள காலில் கூட விழலாம். என் குலத்தை காப்பாற்ற வந்துட்ட, என் மானத்தை காப்பாற்றின, என்ன இந்த சீமான் சொன்னார்ல, அப்பா பேரை காப்பாற்றிட்டானே, அந்த மாதிரி காலில் அப்பா விழலாம் தானே. சீமான் சொன்ன கதை உங்களுக்கு தெரியலனா விட்டுருங்க, அது உங்கள் பிரச்சனை. அந்த மாதிரி அந்த மாதிரி அப்பா யார் காலில் விழலாம்? புள்ள காலில் விழலாம். எதனால்? உங்கள் குடும்பத்துக்கு ஒரு அப்பா வந்து முடியாத போயிட்டுருப்பார், ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்கும், அதுங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்குற அந்த பையன் விசேஷமானவன் தானே. புரியுதா? அப்போ பொறுப்பான அப்பா இயலாமையை என்ன பண்ணலாம்? என்னுடைய இயலாமையை யார் திரு யார் நிவர்த்தி பண்ணாலும் அவங்க காலில் நான் என்ன பண்ணலாம்? விடலாம். அது ஒன்றும் தப்பு கிடையாது. அப்பா புள்ள கூட அப்பா புள்ள காலில் கூட விழலாம். இந்த ஐயப்பன் மாலை போடுறாங்கல்ல, அங்கெல்லாம் போய் பாருங்க, அம்மாங்கெல்லாம் பிள்ளைக்கு வந்து போ அனுப்புவாங்க. அம்மாங்களுக்கு பிரச்சனை கிடையாது, அது அவங்க கால் தானே. அப்பனுக்கும் பிரச்சனை கிடையாது, யாரு கால்? நம்ம குழந்தை வரும்போது மாரில் எட்டி வச்சு விளை இல்லையா என்ன? கால் என்ன கால் ஊற்றுனா ஒரு பெரிய அசிங்கமான செயல் நினச்சா தான் பிரச்சனையே. கை மாதிரி தான் கால் நினச்சிட்டா என்ன இல்லை. இன்னொன்று விஷயம், கையை விட கால் தான் விசேஷம். ஏன்? ஆமாம், நிற்கிது இல்லை. ம் ரெண்டாவது கையில் அடிக்கிறத விட எட்டி வச்சா பலம் அதிகம். அதனால் உங்கள் இஷ்டம், கையில் ஊற்று காலில் ஊற்று, உபதேசம் வாங்கணும் ஊற்று, உபதேசம் ஊற்றுன்னு. இதே ஒரு வேலையை வச்சு செஞ்சுன்னு இருக்காதீங்க, நல்லா இருக்கு. ஆமாம், போகும்போதெல்லாம் அவங்கவுங்க காலில் ஊந்து ஊந்து ஏந்திங்கன்னா என்ன இருக்கு? கண்டக்டர் டிக்கெட்டு கொடுத்தாரு காலில் ஊந்து, சீட்டு கச்சிச்சு காலில் ஊந்து ஏந்திங்க, இறங்கினோடனே டிரைவர் பார்த்துட்டு அவர் காலில் ஊந்து ஏந்திங்க, ஹோட்டல் போனோடனே சர்வெண்ட் வந்து காலில் வந்து என்ன ஒருத்தர் அப்படி தான் குடிகாரங்க எல்லாம் குடிக்கிற இடத்துல போயிட்டு காலில் வந்து வந்து குடிக்காதீங்க நீங்கள் இந்த நம்ம ஊரில் கா நம்ம ஊரில் கால் தான் உடனே கட்டி வச்சு ஒரு பெக்கு வச்சிருக்கலாம். நல்லா இல்லை பத்துன்னு கூட சொல்லிட்டு குடிக்கலாம். ம் இது அடுத்தவங்களுக்கு திருத்தத்து காலில் வருவங்கன்னு கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, பார்த்துக்கிறீங்களா? குடிக்காதீங்கன்னு பேட இது வச்சுன்னு அவன் ஆல்ரெடி குடிச்சிட்டு போயிருக்கிறான். அவன் காலில் வந்து என்ன ஆகுது? துறவி ஆகிட்டானு வந்துக்கிறார் போல. அவருக்கு முன்னாடி ஞானோதயம் அவருக்கு வந்துட்டு வருங்காலத்தில் இவங்களெல்லாம் துறவி ஆக்கிடுவாங்க. ஆனால் என்ன பண்ணலாம், இப்போ காலில் வந்து ஆசீர்வாதம் பண்ணலான்னு வாங்கியிருக்கிறாரு.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.